ஔவையார் அருளிய நல்வழி.
வணக்கம், வாழ்கவளமுடன். ஔவையாரின் நல்வழி Paadal - 4. எண்ணி ஒரு கருமம் யார்க்கும் செய்யொண்ணாது புண்ணியம் வந்தெய்தும் போதல்லால் கண்ணில்லான் மாங்காய் விழ எறிந்த மாத்திரைக்கோல் ஒக்குமே ஆங்காலம் ஆகும் அவர்க்கு. ஒருவர் பூர்வ ஜென்மத்திலே செய்த நன்மை தீமையினுடைய தன்மைதான் வாழுங்காலத்திலே வந்து சேரும். செயல் இந்த காலத்திலே செய்து கொள்ள விரும்பினாலும் அது பூர்வ ஜென்மத்தில் உள்ள புண்ணியமாக இருந்தால்தான் அது அவ்வாறு வந்து சேரும். அவ்வாறு இல்லை என்றால் அவர் எண்ணியவாறு அந்த செயலை செய்ய இயலாது. கண் பார்வை இல்லாத ஒருவன் அவர் ஒரு மாங்காயை எடுப்பதற்காக முயற்சி செய்தாலும் அது கண்ணில் படாது. அதுபோல பூர்வ ஜென்மத்தில் செய்த புண்ணியம் இருந்தால் ஒழிய நமக்கு அது எதெல்லாம் கிடைக்காது. பூர்வ ஜென்மத்திலே புண்ணியம் செய்யவில்லை என்று சொன்னால் அந்த செயல் நடைபெறாது. நாம் இந்த பிறவியிலே புண்ணியம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தால்தான் அது நம்முடைய வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று இந்த செய்யுளிலே சொல்கிறார்.